வெல்கம் டு ஜேஎஸ்ஜி எஸ் எஜுகேஷன் இன்னைக்கு நம்ம வீடியோல சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கட்டுரை தான் பார்க்க போறோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ஃபர்ஸ்ட் முன்னுரை சுற்றுச்சூழல் என்பது இந்த பூமியை சுற்றி உள்ள இயற்கை மற்றும் செயற்கை பொருட்களின் ஒரு தொகுப்பே ஆகும் இப்பொழுது இருக்கும் அறிவியல் வளர்ச்சியில் ஒரு பக்கம் நன்மைகள் இருந்தாலும் மறுபக்கம் தீமைகள் சற்று அதிகமாகவே இருக்கிறது என்று சொல்லலாம் சுற்றுச்சூழல் மாசடைவதற்கான முக்கிய காரணிகள் நிலமாசு நீர் மாசு மாசு நாம் இந்த பூமியில் வாழ்வது எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு தாவரங்களும் விலங்குகளும் இந்த நிலப்பரப்பில் வாழ்வது அவசியமாகும் பாலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை நிலத்தில் கொட்டுவதாலும் புதைப்பதாலும் நிலம் மாசடைகிறது நாம் தயாரிக்கும் ரசாயன பொருட்களில் இருந்து வெளிவரும் ரசாயன கழிவுகள் மற்றும் தாவரங்களில் கலக்கப்படும் யூரியா பூச்சிக்கொல்லிகள் போன்ற செயற்கை உரங்கள் நிலத்தின் தன்மையை மாசுபடுத்துவது மட்டுமின்றி அதை ஒண்ணும் மனிதர்களுக்கும் பல நோய்கள் உருவாகிறது

வடிகால் வசதி இல்லாமல் இருப்பதே ஆகும் தொழிற்சாலை கழிவுகள் மற்றும் வீட்டு தொழிற்சாலை கழிவுகள் மற்றும் வீட்டு கழிவுகள் குளம் குட்டை ஏரி போன்ற நீர்நிலைகளில் கலப்பதனாலும் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் நீரில் கிருமி நாசினிகளை பயன்படுத்துவதாலும் நீர் மாசு அடைகிறது ஒளி மாசு பெரும்பாலான ஒளி மாசு மனிதர்கள் பயன்படுத்தும் வாகனங்கள் பேருந்து தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் ஒளிப்பெருக்கிகள் வீட்டில் உபயோகப்படுத்தப்படும் இயந்திரங்கள் பொழுதுபோக்கு இயந்திரங்கள் மற்றும் மனிதர்கள் பேசும்போது வெளிப்படும் ஒலி என இப்புவி பல ஒலிகளால் மாசு கொண்டு இருக்கிறது சூரியனிடமிருந்து தேவையான ஆற்றலை பூமி பெறுகிறது கார்பன் டை ஆக்சைடு மீத்தேன் மற்றும் நைட்ரைஸ் ஆக்சைடு போன்ற வாயுக்கள் வாயு மண்டலத்தில் உள்ளன இந்த வாயுக்கள் இந்த வாயுக்களை கிரீன் ஹவுஸ் வாயுக்கள் என்று அழைக்கப்படுகின்றன இதில் வெளிப்படும் வாயுக்களை பூமி இதில் வெளிப்படும் வாயுக்களை பூமி பாதி அளவு எடுத்துக்கொள்கிறது புவி வெப்பமயமாதல் இப்பொழுதெல்லாம் அந்தந்த பருவநிலைக்கு ஏற்ப மழை பொழிவதில்லை அதற்கான முக்கிய காரணம் மாறிவரும் வரும் வெப்பநிலையை ஆகும் வெப்பத்தின் அளவு அதிகரிப்பதால் நிலவரட்சி கடல் மட்டம் அதிகரிப்பது வெள்ளம் பனிக்கட்டி உருவாகுவது அதிகரித்துள்ளது அதனால் புயல் சூறாவளி போன்ற இயற்கை சீற்றங்களுக்கு காரணமாக உள்ளது அதிக வெப்பத்தின் காரணமாக கடல் நீர் மட்டம் அதிகரித்தால் நில அரிப்பு வெள்ள அபாயம் மற்றும் நீர்நிலைகள் உவர்பாவதற்கான அபாயம் உள்ளது உவர்பாவதற்கான அபாயம் உள்ளது ஓசோன் ஓசோன் படலம் படலம் விரிசல் அடைவதற்கான முக்கிய காரணம் காற்றில் வெளிப்படும் குளோரோபுளோரோ கார்பன் மீத்தேன் ஆகும் இந்த வாயு குளிர்சாதன பெட்டி மற்றும் ஆட்டோமேடிக் ஆட்டோமேட்டிக் வெண்டிங் ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மெஷின்ஸ் ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மெஷின்ஸ் போன்ற இயந்திரங்களில் இருந்து வெளிப்படுகிறது புற கதிர்களில் இருந்து பூமியை பாதுகாக்கும் ஓசோன் படலத்தில் ஓட்டை ஏற்படுவதால் தோல் புற்று நோய் போன்ற நோய்கள் உருவாவதற்கான வாய்ப்பு உள்ளது சுற்றுச்சூழல் மாசடைவதற்கு மனிதர்களாகிய நாம் நாம் தான் முக்கிய காரணம் அதனால் இந்த பூமி பார்த்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும் அறிவியல் வளர்ச்சி எந்த அளவிற்கு முன்னேற்றம் அடைந்துள்ளதோ அதை பயன்படுத்தும் நாம் சுற்றுச்சூழல் மாசடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் தாவரங்கள் பறவைகள் விலங்குகள் நீர்நிலைகள் ஆகியவற்றை நாம் பார்த்து கொண்டால் இயற்கை நம்மையும் நம் வருங்கால சந்ததியையும் பார்த்து கொள்ளும் மேலும் பல நாடுகள் மேலும் பல நாடுகள் புளோரோ புளோரோ கார்பன் மீத்தேன் போன்ற வாயுக்கள் பயன்படுத்துவதை குறைத்துள்ளன செப்டம்பர் பதினாறில் சர்வதேச ஓசோன் தினத்தையும் ஜூலை இருபத்தி எட்டில் உலக இயற்கை பாதுகாப்பு தினத்தையும் மற்றும் மார்ச் இருபத்தி ரெண்டில் உலக நீர் தினத்தையும் சர்வதேச அமைப்புகள் கொண்டாடுகின்ற கொண்டாடுகின்றன முடிவுரை வளர்ந்து வரும் சந்ததியிடம் மற்றும் மக்களிடம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அவசியத்தை எடுத்துரைப்பது மிக அவசியம் நாம் செய்யும் எந்த ஒரு செயலும் சுற்றுச்சூழலை பாதிக்காமல் செய்து நம் வருங்கால சந்ததியிடம் ஒப்படைப்பது நம் அனைவரின் கடமை என்பதை நினைவில் வைத்து கொள்வது அவசியம் மரம் நடுவோம் மழை பெறுவோம் மாசு இல்லா சுற்றுச்சூழலை உருவாக்குவோம் நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க உங்க ஷேர் பண்ணுங்க வேற ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு வேற ஏதாவது எஸே டாபிக் லெட்டர் ரைட்டிங் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல கால் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய இன்னொரு சேனல் ஜேஎஸ்சி ஜெஸ்சி ஸ்போக்கன் இங்கிலீஷ் சேனல் அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும் மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீ மீட் இந்த நெக்ஸ்ட் வீடியோ பபாய் சி டேக் கேர் காட் பிளஸ் யூ